இன்றும் உயிர் வாழும் 10 பண்டைய விலங்குகள். நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் காலத்தின் சோதனையை தாங்கி மாறிவரும் வாழ்க்கை நிலைமைகளுக்கு ஏற்ப மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக பரிணாம மாற்றங்களிலிருந்து தப்பித்துள்ளன. இந்த உயிரினங்கள் வாழும் புதைபடிவங்கள் என்று பிரபலமாக அறியப்படுகின்றன. இன்றும் உயிர் வாழும் 10 பண்டைய விலங்குகள் இங்கே நாம் காணப்போகிறோம். யானை ஷ்ரூ. அதன் பெயர் இவ்வாறு இருந்த போதிலும் இந்த சிறிய பூச்சி உண்ணும் பாலூட்டி யானைகளுடன் தொடர்புடையது. இது மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக உள்ளது. இது கொறித்துண்ணிகளை ஒத்திருக்கிறது, ஆனால் வேறுபட்ட பரிணாம வம்சாவளியைச் சேர்ந்தது. முதலைகள். இந்த வகையில் இரண்டாவதாக வருவது முதலைகள். முதலைகள் மற்றும் கேய்மன்கள் அடங்கும். கடினமான தோல்கள் மற்றும் சக்தி வாய்ந்த தாடைகள் கொண்ட இந்த அச்சுறுத்தும் வேட்டையாடும் விலங்குகள் சுமார் 250 மில்லியன் ஆண்டுகளாக உலகில் உயிர் வாழ்கின்றன. கடல் ஆமைகள். இந்த கடல் ஊர்வன சுமார் 100 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக கடல்களில் நீந்தி வருகின்றன. அவை அவற்றின் கடினமான ஓடுகள் மற்றும் அவற்றின் வாழ்நாளில் குறிப்பிடத்தக்க நீண்ட தூர இடம்பெயர்வுகளுக்கு பெயர் பெற்றவை. முதலை மீன். இது நீண்ட மூக்கு மற்றும் கூர்மையான பற்கள் கொண்ட ஒரு பெரிய கொள்ளையடிக்கும் மீன். இந்த பழங்கால மீன் சுமார் 100 மில்லியன் ஆண்டுகளாக உள்ளது மற்றும் நன்னீர் மற்றும் உவர் நீர் இரண்டிலும் வாழும் திறனுக்காக அறியப்படுகிறது. பிளாட்டிபஸ். வாத்து போன்ற அலகு, வலை போன்ற பாதங்கள் மற்றும் நீர்நாய் போன்ற வால் கொண்ட முட்டையிடும் பாலூட்டி. பிளாட்டிபஸ் சுமார் 170 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய மூதாதையர்களைக் கொண்டுள்ளது மற்றும் இது ஒரு தனித்துவமான இனமாகும். நாட்டிலஸ். இந்த கடல் மொல்லஸ்க் அதன் அழகான சுழல் ஓடுக்கு பெயர் பெற்றது, மேலும் இது சுமார் 500 மில்லியன் ஆண்டுகளாக உள்ளது. இது அதன் ஓட்டில் உள்ள சிறப்பு வாயு அறைகளை பயன்படுத்தி அதன் மிதப்பை கட்டுப்படுத்துகிறது. ஸ்டர்ஜன். இந்த பழங்கால மீன்கள் 200 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக நமது நீரில் நீந்தி வருகின்றன. அவற்றின் நீளமான உடல்கள் மற்றும் எலும்பு ஸ்கட்களுக்கு பெயர் பெற்ற ஸ்டர்ஜன்கள் அவற்றின் கேவியருக்கும் மதிப்புமிக்கவை. அதுவே அவற்றின் அதிகப்படியான மீன்பிடித்தல் மற்றும் ஆபத்திற்கு வழிவகுத்தது. துவாடாரா. நியூசிலாந்தை பூர்வீகமாக கொண்ட இந்த ஊர்வன பல்லிகளைப் போலவே இருக்கின்றன, ஆனால் 200 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக உயிர் பிழைத்துள்ளன. இது எளிதில் வேறுபடுத்தக்கூடிய பாரிட்டல் கண்ணைக் கொண்டுள்ளது. இது பெரும்பாலும் மூன்றாவது கண் என்று குறிப்பிடப்படுகிறது. சீலாகாந்த். இது ஒரு காலத்தில் அழிந்துவிட்டதாக கருதப்பட்டது, ஆனால் இந்த ஆழ்கடல் மீன் 1938 இல் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது.
இது 400 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ளது மற்றும் அதன் தனித்துவமான மூட்டு போன்ற துடுப்புகளுக்கு பிரபலமானது. குதிரைலாட நண்டு. இந்த பண்டைய கடல் ஆர்த்ரோபாட் அதன் கடினமான வெளிப்புற எலும்புக்கூடு மற்றும் நீல இரத்தத்துடன் 450 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து வருகிறது. ஏராளமான வெகுஜன அழிவுகளிலிருந்து தப்பி பிழைக்கிறது.